இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்னு போட்டிருக்கே இல்லையா? அப்போ மற்ற மார்க்கம்லாம் இனிய மார்க்கம் கிடையாதா?
சகோதரர் கார்த்திக் அவங்க வந்து ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னாக்கா, இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறீங்க. இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்று சொன்னால் அப்போ இந்து மதம் வந்து இனிய மார்க்கம் இல்லையா? கிறிஸ்துவ மதம் வந்து இனிய மார்க்கம் இல்லையா? ஏன் நீங்கள் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்ன்ற அந்த பேரில் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நாம் மற்ற மதங்களை பற்றி நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் அது அந்த மதம் சார்ந்தவர்கள் தான் நடத்தணும். இப்போ இந்து மதம் ஒரு இனிய மார்க்கம் என்ற ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துனீங்கன்னா அதற்கு வாய்ப்பு கொடுத்தால் நாங்கள் வந்து இந்து மதத்தில் உள்ள விஷயங்களை என்ன நீங்கள் போதிக்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, ஜக்கி வாசுதேவ் இப்படி சொல்கிறாரு, நித்யானந்தா இப்படி சொல்கிறாரு, நம்ம இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இதற்கும் இந்து மதத்துக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை நம்ம கேட்கலாம். எல்லா மதங்களும் சார்ந்தவர்கள் அந்தந்த மதங்களை சார்ந்தவர்கள் அந்த நிகழ்ச்சிகளை நடத்துகின்ற போது அதில் உள்ள விஷயங்களை நம்ம அவர்களை அணுகி அதை கேட்கணும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மதங்களை படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இந்த சித்தாந்தம் என்ன சொல்லுது, கிறிஸ்துவம் என்ன சொல்லுது, பைபிள் என்ன சொல்கிறது, இஸ்லாம் என்ன சொல்கிறது, ரிக்வேத சாம அதர்வன வேதங்கள் என்ன சொல்கிறது, கடவுள் என்றால் யார், கடவுள் கொள்கை எப்படிப்பட்டது, கடவுள் எப்படிப்பட்டவர், கடவுள் வந்து கொடுமையானவரா, அன்பானவரா, பாசமானவரா, கடவுள் ஒருத்தரா, ரெண்டு பேரா, நிறைய பேரா, இப்படி நிறைய மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார். அப்போ அது போன்ற நிகழ்வுகள் மூலமாக ஒரு நிகழ்ச்சி வந்து அது இந்துக்களாக இருக்கக்கூடியவங்க தான் இந்து நிகழ்ச்சியை நடத்தணும், கிறிஸ்துவர்களாக இருக்கக்கூடியவங்க கிறிஸ்துவ மதத்தை பற்றி நிகழ்ச்சி நடத்தினார்கள் என்றால் அங்கே நாங்களும் நாங்கள் அதை தான் விரும்புகிறோம். என்ன இருக்கோ உங்களுக்கு மத்தியில் எங்களுக்கு மத்தியில் உள்ள விஷயங்களை பரஸ்பரமாக நம்ம பேசிக்கொள்ளணும். நம்ம ஒரு நண்பர்களாக பழகுறோம், ஒரு டீ கடைக்கு போகிறோம்னா நம்ம மதங்களை பற்றி பேச மாட்டோம், மதங்களை பற்றிய ஆய்வுகள் அங்கே வராது. அப்போ மதங்களை பற்றி தெரிந்து கொள்ளும் போது தான் உங்களுக்கு மத்தியில் எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து என்ன ஆகும்னா நம்ம அந்த பிணக்கு இல்லாமல் இருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த படைக்கப்பட்ட உணவுகளை நீங்கள் சாப்பிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போ நாங்கள் படைக்கப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிடலைன்னு உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்மளை அவங்க இதை விரோதி மாதிரி நினச்சிட்டாங்க. இப்படி இல்லை, நீங்கள் எனக்கு ஒரு விருந்துக்கு கூப்பிட்றீங்க, உங்கள் வீட்டுக்கே கூப்பிட்றீங்க, வந்து சாப்பிட தயாராக இருக்கிறோம், நீங்கள் விற்கக்கூடிய விருந்தை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் படைக்கப்பட்ட அந்த உணவு என்பது இஸ்லாமியர்களுக்கு தடுக்கப்பட்டது. இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இப்படி உணவு தடுக்கப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் எல்லா மதத்திற்கும் தடுக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு நானும் ஒரு இந்துவும் நண்பர், நான் வந்து எப்பவுமே நான்வெஜ் சாப்பிடுவேன், எப்பவுமே இறைச்சி மீன் கறின்னு சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவன் நான். என்னுடைய இந்து நண்பரும் இறைச்சி சாப்பிடக்கூடியவர் தான். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா சில நாட்களில் தவிர்ப்பார். உதாரணத்துக்கு புரட்டாசி மாதம் நான் சாப்பிட மாட்டேன், செவ்வாய்க்கிழமை நான் சாப்பிட மாட்டேன், வெள்ளிக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன்னு.
இது நான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை நான் அவரை சாப்பிட அழைக்கின்ற போது இறைச்சி இல்லாமல் சாப்பிட அழைப்பேன். புரட்டாசி மாதம் சாப்பிட அழைக்கின்ற போது இறைச்சி இல்லாமல் சாப்பிட அழைப்பேன். இது நமக்குள்ள அதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், நமக்குள்ள அந்த புரிதல் இருந்தது என்று சொன்னால் ஒரு கசப்பு இருக்காது. ஏன் நாங்கள் சாப்பிட மாட்டோம்? உங்களை பிடிக்காததுனால சாப்பிடலையா? நீங்கள் கூப்பிட்டு போங்க, ஆரிய பவன் வரணுமா வரோம், ஹைதராபாத் பிரியாணி வரணுமா வரோம், எங்கே வேணாலும் வரோம், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு தான் சொல்றோம். இது பிரிவு காரணமாக இல்லை. படைக்கப்படுவது என்பது இப்போ உதாரணத்துக்கு எங்களுக்கு சில விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. உணவு எடுத்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் வந்து தானாக செத்து போவதில்லை, இறந்து போகக்கூடியதில்லை. இப்போ ஆடு இருக்குது, மாடு இருக்குது, நாங்கள் சாப்பிடுவோம். கோழி இருக்குது, நாங்கள் சாப்பிடுவோம். ஆனால் அது தானாக இறந்து விட்டது என்று சொன்னால் அதை நாங்கள் சாப்பிடக்கூடாது. அது எங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்குது. ஏன்னா ஆடு சாப்பிடுவீங்களே நீங்கள், செத்து போனது தானே, அறுத்ததுக்கப்புறம் செத்து தானே போகுது, நீங்கள் ஏன் சாப்பிடலாமே என்று சொன்னால், அது அறுத்து இறந்தது என்று சொன்னால், ரத்தம் வெளியே ஏற்றப்பட்டது என்று சொன்னால் அதை நாங்கள் சாப்பிடலாம். அது தானாக இறந்து விட்டது என்று சொன்னால் ஆடு மாடுகளை நாங்கள் சாப்பிடக்கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அதே மாதிரி ரத்தம், இந்த ஆடு அறுக்கும்போது ரத்தம் வெளியே வரும், அதை வந்து எடுத்து விற்பார்கள். அந்த ரத்தத்தை பொரித்து ரத்த பொரியல் சாப்பிடுவார்கள். ஆனால் முஸ்லீம்கள் நாங்கள் ரத்தம் சாப்பிடக்கூடாது. ரத்தம் என்பது எங்களுக்கு தடுக்கப்பட்ட ஒன்று, நாங்கள் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி பன்றி இறைச்சி, பன்றி இறைச்சி வந்து நிறைய பேர் இன்னைக்கு சாப்பிட்றாங்க. நீங்க மாடர்ன் ஃபுட்டாக இன்னைக்கு பன்றி இறைச்சி மாறிக்கொண்டிருக்கிறது. இஸ்லாம் எங்களுக்கு பன்றியினுடைய இறைச்சி தடை செய்திருக்கிறது. எல்லா இறைச்சிகளையும் நாங்கள் சாப்பிடுகிறோம். எங்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கிறது. கீறி கிழிக்கக்கூடிய அந்த பற்களை உடைய அலகுகளை உடைய இந்த காக்கா இருக்குன்னா காக்கையை நாங்கள் சாப்பிடக்கூடாது, நாயை நாங்கள் சாப்பிட மாட்டோம், புலியை நாங்கள் சாப்பிட மாட்டோம், சிங்கத்தை நாங்கள், இதெல்லாம் எங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி தடுக்கப்பட்ட அந்த லிஸ்ட்ல படைக்கப்பட்ட உணவு இறை கடவுளுக்காக பிற கடவுள்களை வணங்குகின்ற நேரத்தில் அந்த மக்கள் படையலுக்காக வைப்பார்கள், அதை நீங்க சாப்பிடாதீர்கள். மற்ற அவர்கள் கொடுக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நாங்கள் சாப்பிடலாம் என்று எங்களுக்கு சொல்கிறது. அந்த மாதிரியான புரிதலை ஏற்படுத்துவதற்காகத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். அப்போ உங்ககிட்ட என்ன இருக்கு, உங்ககிட்ட உள்ள ப்ளஸ் என்ன, உங்ககிட்ட உள்ள மைனஸ் என்ன என்பதை நீங்கள் எடுத்து சொல்லுகின்றதற்கு நீங்கள் நிகழ்ச்சி நடத்தினா வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நிறைய அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அப்படி நடத்தணும் என்று சொன்னால் இந்த கொல்லப்புறத்து வழியாக நம்மளை பிரிக்க உள்ள வர சக்திகள்லாம் தோத்து போயிடுவாங்க. அவன் என்ன பண்றான்னா இன்னைக்கு எங்களை பற்றி தவறான ஒரு எண்ணத்தை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதெல்லாம் மாறுவதற்கு இது வகையாக இருக்கும். இஸ்லாம் என்பது பயங்கரவாத மார்க்கம் அல்ல, அது ஒரு இனிய மார்க்கம் என்பதை நிலைநிறுத்துவதற்கு போடப்பட்ட பேர். அதுதான் அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.